முஸ்லீம் அமைப்பு ஒன்று ஏழை இந்துக்களை தேடிச் சென்று அவர்களுக்கு புத்தாடைகளை கொடுத்து சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்கிறார்கள். ஒரு பக்கம் முஸ்லீம் கடைகளில் ஜாமான் வாங்காதுன்னு சங்கிகள் சொல்லிட்டு இருக்கிறப்போ முஸ்லீம்கள் செய்யக்கூடிய நன்மையான காரியம் பாருங்கள். இந்த தீப திருநாள் உங்கள் வாழ்வில் புதிய ஒளி, புதிய நம்பிக்கை மற்றும் புதிய ஆற்றலை கொண்டு வரட்டும். இது ஒவ்வொரு வீட்டிலும் மகிழ்ச்சியின் பிரகாசத்தை பரப்பட்டும். ஒவ்வொரு இதயத்திலும் அன்பு, சொந்தம் மற்றும் செழிப்பு ஆகியவற்றின் தீபங்களை ஏற்றட்டும். அனைத்து இந்து நண்பர்களுக்கும் மனமார்ந்த தீபாவளி வாழ்த்துக்கள். இந்த உதவி KYC அறக்கட்டளை போலவே ஏழை இந்து தாய்மார்கள் மற்றும் சகோதரிகளுக்கும் அவர்கள் மகிழ்ச்சியுடன் பண்டிகைகளை கொண்டாட முடியும். எனது சிறிய கேள்வி, பட்டாசு வெடிப்பதன் மூலம் ஒரு நன்மையை சொல்லுங்கள். இதனால் பட்டாசுகளை வெடிக்க மறுப்பவர்கள் சமாதானப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு அந்த செய்தி வந்து முடிக்குது. அதாவது பட்டாசுனால எங்களுக்கு என்ன, காசு தான் வீணாக போகுது, சுற்றுச்சூழல் வந்து வீணாக போகுது. அதை வந்து ஒரு சின்ன ஒரு மத்தாப்பு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை பண்ணிட்டு விட்டுட்டு போயிடுறத விட ஊரையே வந்து ஒரு பொல்யூஷன் மாற்றுறது இருக்குது. அது வந்து மிகப்பெரிய தவறு. அந்த அந்த ஒரு மெசேஜையும் கொடுத்துட்டு இந்த மாதிரி புது ட்ரெஸ்ஸுகளை வாங்கி போட்டுங்க, நல்லா சாப்பிடுங்க, நல்லா சமைச்சு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஏழை துப்புரவு தொழிலாளர்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அதெல்லாம் தேடி போய் பார்த்து பொறுமையாக வாங்க, பொறுமையாக வாங்க, அவசரப்படாமல் வாங்க அப்படிங்கிறப்பல எந்த அளவு அன்பு, கருணை எல்லாத்தையும் கொடுத்து அவர்களுக்கு உழைக்கக்கூடிய மக்களுக்கு போய் இவர்கள் தேடி போய் இந்த மாதிரியான கிஃப்ட்டுகளை கொடுக்குறாங்க. ஒரு பக்கம் முஸ்லீம் கடைகளில் வந்து நீங்கள் தீபாவளி இப்போ பொருட்கள்லாம் வாங்காதீங்கன்னு சொல்லிட்டு சனாதனவாதி, அதாவது சங்கிகள் ஒரு பக்கம் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்போ இங்கே முஸ்லீம்கள் அதற்கு ஆப்போசிட்டாக பாருங்கள், இந்துக்களையாக தேடி போய் எல்லாருக்கும் புது ட்ரெஸ் வாங்கி கொடுத்து அவர்கள் மனசில் இங்கே பாருங்கள் எவ்வளோ சந்தோஷம். அதை பார்க்குறப்போ அவர்களுக்கு இது அதான் ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்கிறோம் அப்படின்னு சொல்கிறோம்ல, அதுதான் இது. ஏழைகளுடைய சிரிப்பு தான் அது. மதம், ஜாதி அதெல்லாம் பார்க்குறது கிடையாது. முஸ்லீம்கள் வந்து அதை பார்க்குறதும் கிடையாது. அப்படி இருந்தாக்க அவங்க போய் எதுக்காக ஒரு இந்து பண்டிகைக்கு போய் அந்த இந்து மக்களை போய் பார்த்து இதெல்லாம் கொடுத்துட்டு வரணும்? ஆனால் குறுகிய மனப்பான்மை கொண்ட அந்த சங்கிகள் திருந்துறதாவே இல்லை. அவர்கள் வந்து அவர்கள் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த பாருங்கள், அந்த பிள்ளையோட சிரிப்பை பாருங்கள். கள்ளங்கபடம் இல்லாத அந்த சிரிப்பின் பின்னாடி இந்த சங்கிகள் போய் விஷத்தை விதைச்சு வட மாநிலங்களில் எங்கே பார்த்தாலும் ஹிந்து முஸ்லீம் கலவரங்களை உண்டு பண்ணி அதன் மூலிமா அரசியல் ஆதாயம் பெறுறதே முக்கிய பங்காக வச்சுருக்காங்களே. இது மாதிரி ஏழைகள் அவர்கள் என்றைக்கா தேடி போயிருப்பாங்களா? அந்த சங்கிகள் அந்த ஏழைகளை பார்த்து ஒரு நல்ல விஷயங்கள் பேசியிருப்பாங்களா? அவங்க தான் தீண்டத்தகாதவர்கள் இல்லை, அவங்களாம் துப்புரவு தொழிலாளர்கள் தான் தூக்கி ஒதுக்கி வச்சுருவாங்களே. வெட்கப்படணும் சங்கிகள்.